சிம்ம ராசியில் இருக்கும் மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்திற்கான குருபெயர்ச்சி பலன்கள் என்ன என்று பார்ப்போம். இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் சுக சௌரியங்கள் மேம்படும். தாயின் உதவி, ஆலோசனை, அனுசரணை கிட்டி வாழ்வில் சிறந்த முடிவுகளை எடுக்கக்கூடும். நவீன வகை சுக சௌரியங்களுக்கான பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். உணவு ஒவ்வாமையால் சிலருக்கு அஜீரண கோளாறு, மருத்துவ ஆலோசனை போன்றவை தேவைப்படும். வீடு, வாகனம், பொருளாதாரம் இவற்றில் நல்ல மேன்மையும் சுக சௌரியங்களும் மேம்படும். சந்ததியினரிடையே, அதாவது சுற்று சூழல், நண்பர்கள், உறவினர்கள், சமூகத்தில் நன்மதிப்பு, கௌரவம் கூடும். இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் நல்ல பேச்சு திறமை கூடுதல், நல்ல தர்க்கங்களில், தர்க்கவாதங்களில் சிறப்பான வகையில் செயலாற்றி நல்ல மதிப்பு மற்றும் புகழ் பெறுவார்கள். இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் கடன் நிவர்த்தி ஆகும். மேலும் வழக்குகளில் வெற்றியும் உண்டாகி மனதில், வீட்டில், சுற்றத்தினரிடையே நிம்மதி கிட்டக்கூடும். வெளிநாட்டு வகை தொடர்புகளால் லாபங்கள் ஏற்பட்டு இந்த குரு பெயர்ச்சி இவர்களுக்கு இந்த வகையான பலன்களை அளித்து நல்ல நன்மை பயக்கும் வகையில் இந்த குரு பெயர்ச்சி இவர்களுக்கு இருக்கக்கூடும். எனவே இவர்கள் தமிழ்நாட்டில் மற்றும் சிறப்பான குரு ஸ்தலங்களான ஆலங்குடி, திருச்செந்தூர், தென்குடித்திட்டை மற்றும் தென்காசி மாவட்டத்தில் உள்ள புளியரை போன்ற பிரசித்தி பெற்ற குருஸ்தலங்களுக்கு சென்று வருவதால் அநேக நன்மைகள் கிட்டும். அப்படி இல்லை என்றால் வீட்டிற்கு அருகில் இருக்கும் நவகிரக மண்டலத்தில் இருக்கும் குரு பகவானை வியாழக்கிழமை சென்று வழிபட்டு இந்த குரு பெயர்ச்சியை கொண்டாடலாம்.